வணக்கம். Athistam tharum yokam அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்போ சனிப்பெயர்ச்சி பற்றி நிறையா பேர் பேசிக்கிட்டு வராங்க. ஐயா, சனிப்பெயர்ச்சியா இல்லையா? ஒவ்வொருத்தவங்க சனிப்பெயர்ச்சி 2025ங்கிறாங்க, இப்போ 26ங்கிறாங்க, இப்போ இடையில என்னென்னமோ தேதி சொல்கிறாங்க, மாதம் சொல்கிறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்கியா அப்படின்ட்டு இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு உங்களுடைய ராசி சிம்ம ராசிக்காரங்க. நீங்கள் தான் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன். சரி பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. சில பேருக்கு அட்டமசி ஓடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. எதை நான் கேட்குறது? அப்போ சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா ஆகலையா அப்படிங்கிற கேள்வி எல்லாருடைய மனசுலையும் ஒரு துக்குடியாக இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த சனி பகவான் வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு டிப் தான் மாறுவார். அதை நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். இதில் வருஷத்துக்கு ஒரு டிப் வக்கரம் ஆவார். ஏன்னா வக்கரிச்சு தான் அவர் வந்து ரெண்டாவது முதல்ல வந்து அப்புறம் ரெண்டாவது வந்து அப்போ அதிசார ஓட்டத்தில் வேகமாக போவார். அப்படி ஒவ்வொரு வருஷமும் வக்கரமாகக்கூடியவர் சனி பகவான். அப்போ இந்த சனி பகவான் வருகிற நம்ம தேதிகளை கொடுத்துருக்கீங்களே, என்ன கொடுத்துருக்கீங்க? 15/3/2025 சனி பெயர்ச்சி சொல்லியிருக்கீங்களே அப்படின்னா அது சனி பெயர்ச்சி அல்ல. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். 15/3/2025 என்ன ஆக போகுதுன்னா, சதய நட்சத்திரத்திலிருந்து அவர் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் போய் அப்படி தூக்கி காலத்தை வைக்கிறார். உங்களுக்கு ஒரு புரியும் மாதிரி சொன்னோம்னா, இப்போ நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க. வீடு கட்டுறதுக்குன்னா என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு பழைய வீடு பார்க்குறீங்க, ஒன்றும் பிடிக்கல உங்களுக்கு, சரி இடம் வாங்கி கட்டிடுவோமே, அப்போ தான் நம்ம சௌரியம் கட்ட முடியும்னு சொல்லி இடம் வாங்குறீங்க. இடம் வாங்கி ஒன்றா பார்த்து பார்த்து பிடிக்கல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வீடு அமையுது, ஒரு இடம் அமையுது. அந்த அமைஞ்ச இடம் தான் 15/3/2025 ஒரு இடம் அமையுது உங்களுக்கு. ஆகா, இடம் நல்லா பிடிச்சி போச்சு, இந்த இடத்துல வீடை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த வீடை அந்த இடத்த பார்த்து நீங்கள் அட்வான்ஸ் போடுறீங்க. அதுதான் புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம். அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, மீனராசிக்குள்ளே நுழைய போகிறாரு. அதுக்கு முதல்ல வந்து அட்வான்ஸ் போட்டாச்சு. அட்வான்ஸ் போட்டோடனே நம்ம உள்ளே குடி போக முடியுமா? அந்த குடி போகிறதுக்கு அது வாஸ்து பார்த்து, அது கொத்தனாரை வச்சு அளந்து எத்தனை எங்கே என்ன பண்ணணும் வைக்கணும் செய்யணுங்கிறதெல்லாம் பார்த்து வச்சு, அதுக்கப்புறம் பால் காய்ச்சல் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டயத்தை சொல்லிடுறேன் நான் இப்போவும். அது 6/3/2026 தான் உங்களுக்கு மகா மீன சனிப்பெயர்ச்சி நடைபெறும். தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோயில். அதுதான் வாக்கிய முறைப்படி.
இப்போ இவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, திருக்கணித முறைப்படி ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னால் பிரிட்டிஷ்காரன் காலத்தில் வந்து திருத்தி அமைக்கப்பட்ட கணிதம் திருக்கணிதம். நம்ம அவன் நமக்கு வந்து 24 மணி நேரம், அவன் 12 மணி கணக்கு முடிச்சிடுறான். நைட்டு 12 மணிக்கு மறுநாள் டேட் போட்டுறான். நமக்கு சூரிய உதயமானா தான் கணக்கு. அதுதான் ஜாதகத்தில் பாருங்கள், பிற்பகல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ பின் இரவு சொல்லணும் இல்லையா? இரவு எங்கிட்டு போக முடியும்? பிற்பகல்னா 12 மணிக்கு மேலே பிற்பகல். அப்போ பின் இரவு எப்படி கொண்டு வர்றது நாங்கள்? அதெல்லாம் நீங்கள் சிந்திக்கணும். இப்போ பின்னிரவுங்கிறது வந்து 12 மணிக்கு அப்புறம் பின்னிரவு. அந்த மாதிரி சில பேர் அறிஞர்களை தான் நம்மளுடைய மகரிஷிகள் அவங்களாம் எழுதி வச்ச கணிதம் தான் வாக்கிய கணிதம். அப்போ விஞ்ஞானம் இன்றைக்கி தான் வந்திருக்கு, விஞ்ஞானம் அன்னைக்கே வந்துருச்சு. எல்லாமே விஞ்ஞானத்தை பார்த்து அதை சிந்திச்சு தான் இன்றைக்கி வந்து விஞ்ஞானம் வந்து ஒவ்வொன்றா சொல்லி ஆமான்னு ஒத்துட்டு வருது. எதையுமே சொன்னதில் அவங்க வந்து எதுவுமே <clears throat> இந்த முதல்ல வந்து ராமர் கோயிலை பற்றி சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ ராமர் வாழ்ந்தா அவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு சர்ச்சையில் வந்து கடைசியில் சர்ச்சையாகி அது கடைசியில் முடிவுக்கு வரும்போது ஆமாங்க நடந்திருக்குங்க. அப்போ எல்லாம் நடக்கப்பட்டது தான். யாருமே ஒரு கனவு கூட, இப்போ அப்துல் கலாம் சொன்னார், கனவு காணுங்கிறாரு. ஏன் கனவு காண நடக்குமே? அப்போ கனவு வந்து உண்மை நடந்தது தான் நமக்கு இறைவன் வந்து பூத்தனான். நைட்டு படுக்கும் கனவு வருதுங்க, என்னென்னமோ கனவு வருது. அது கனவு இல்லை, நிஜம். நல்லா தெரிஞ்சுக்கிறணும். நிஜமான வாழ்க்கையில் வர்றது கனவு, அந்த கனவு மெய்ப்படுறது. அந்த மாதிரி காலங்கள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எந்தவித அதாவது சொல்லுவாங்களே முன்னேற்பு இல்லாமல் நீங்கள் கரெக்டாக உங்களுடைய மனசையும் உங்களுடைய எண்ணங்களையும் பக்குவப்படுத்திக்கிறணும். கனவுல எது வந்தாலும் நம்ம எதுவுமே நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கணும். ஏன்னா சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தைரியம், வீரியம், விஜயம் உங்கள்கிட்ட இருக்கும். தெம்பான ஆள் தான், அதில் எந்த மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் உங்கள் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த சிம்மராசிகள் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த கண்டச்செலவு, நிறைய தெண்டச்செலவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அனாவசியமான செலவுகள், முக்கியமாக இந்த ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவுகள், உங்களுக்கு இல்லை உங்கள் அம்மாவுக்கு இல்லை உடன் பிறந்தவங்களுக்கு இல்லை கடன் பிரச்சனை, நோய், எதிரி எல்லாமே காட்டி படைச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் வருமானத்துக்கு உங்களுக்கு பஞ்சம் வராது. எங்கிட்டா ஒரு பக்கம் சேர்த்துருவீங்க நீங்கள். சில பேர் தசாபுத்தி வலுவாக இருந்தால் அது கூட உங்களுக்கு மறைமுகமாக போயிருக்கும் மொழியே அது வந்து பெரிய பாதிப்பு இருக்காது. எல்லாமே அனுபவம் தான். வாழ்க்கையில் சிம்மராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் இது ஒரு அனுபவமான காலங்களாக இருந்திருக்கும். இந்த 2.5 வருஷத்தில் உங்களுக்கு நடந்தது எப்படி தெரியும் பார்த்தீங்களா?
இந்த சிம்மராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கண்டச்சனி. இப்போ கண்டம்னா நம்மளுடைய கழுத்து பகுதி பார்த்தீங்களா, நீலகண்டம் சொல்லுவோம்ல, அந்த கழுத்து பகுதியில் வந்து சில பேருக்கு பிரச்சனைகள், இந்த நோய் வர்றது, அம்மை நோய்கள் வர்றது, உடல் உபாதை வர்றது, உணவு செரிமானம் இல்லாமல் போகிறது, மலச்சிக்கல், அதே போல் மனசு உரத்து இல்லாமல் இருக்கிற கொஞ்சம் அவர் கொஞ்சம் பண்ணியிருப்பார் சனி பகவானை பொறுத்த வரைக்கும். அதே உடன் பிறந்த சகோதர சகோதரி நல்லா உங்களுக்கு பாடம் கற்பிச்சிருப்பாங்க இந்த கண்டச்சனியில். அதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வரணும் இல்லைங்க, அதுதானே வர்றாரு. அப்போ ஏங்க இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, எங்களுக்கு மட்டும் என்னங்க பாவம் பண்ணோம் அப்படின்னா, சூரியனோட மகனே சனிதாங்க. பார்த்தீங்களா, அவன்தான் அந்த பாடுபடுத்துகிறான்னா உலகத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிரி யாரும் இல்லை, வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க எதிரி எனக்கு அப்படிம்பீங்க. எங்கள் அம்மா ஒரு எதிரியாக இருக்குது, எங்கள் அப்பா ஒரு எதிரியாக இருக்கார், கூட பிறந்த எல்லாம் எதிரியாக இருக்காங்க ஐயா, நான் என்னையா செய்ய அப்படிங்களாம் மண்டையை போட்டு குழப்பிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு சதய நட்சத்திர சாரம் பெற்ற சனி உங்களுக்கு நல்ல வரவை கொடுத்தாலும் மன சஞ்சலத்தையும் மன சோர்வையும் உடல் உபாதையும் நோயும் கொடுத்தார். ஏன்னா நிறைய பெண்கள் விஷயத்தில் நிறைய நீங்கள் சிரமப்பட்டு அதனால் ஏமாற்றமாகி அதனால் பல பல தவறான முடிவுகளாக போயிட்டு வந்துட்டு திரும்பியிருப்பீங்க. பெண்களால் முன்னேற்றம் அடைஞ்சிருப்பீங்க, பெண்களால் இழிவுபடுத்தப்பட்டிருப்பீங்க. ரெண்டுமே உங்களுக்கு கலந்ததாக தான் இருக்கும். ஏன்னா போகத்துக்கு அதிபதி ராகுவாருடைய சாரத்தை பெற்ற சனி யாரோட சேராரோ அதுக்குண்டான மாதிரி அவருக்குண்டான வேலை செய்வார். ஏன்னா சனி வந்து பொதுவாக எந்த வீட்டில், இப்போ நம்மளே எடுத்துக்கிடுவோம், ஒரு வீட்டில் போகிறோம், அந்த வீட்டில் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நடந்துக்கிறோம், பிள்ளைங்க நம்ம நடந்துக்கிறோம். அதுதான் பிள்ளைங்க சண்டை போடான்னு சொல்லுவோம். நம்ம ஒரு மனிதன் கோயிலுக்கு போனால் கோயில் எண்ணங்கள் தான் அவன்கிட்ட வரும். அதே சினிமா போனால் சினிமா என்ன வரும், சாப்பிட்றது சாப்பிட்ற என்ன வரும். அதே மாதிரி சனி வந்து போகத்துக்கு இரையான சதய நட்சத்திர சாரம் பெற்றனா போகத்துக்கு குறைவே கிடையாது. அந்த போகத்தை நல்லா சூண்டு, அதாவது இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறதுல மண்ணே யார்? ராகு. அவன் சாரத்தை வாங்கி நிறையா சின்ன சின்ன பிரச்சனை கலந்து வச்சுக்கிறது, எப்பா போதும்டா சாமி அப்படின்ட்டு இப்போ அப்படி லாக்ஸாக உட்காந்த நேரத்தில் இவர் டக்குன்னு போய் என்ன பண்ணுறாரு, இதை முடிச்சுட்டு நேராக பூரட்டாதி சொன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞானம், கல்வி, செல்வம் எல்லாம் இப்போ தாயா உனக்கு தெரியுது. இவனாயா அப்படி பண்ணியா, இவளா இப்படி எனக்கு பண்ணா, இவங்களாம் அவங்களுக்கு துரோகம் பண்ணாங்கிற எண்ணத்தை இனி உணர்த்தக்கூடிய காலம் இந்த ஒரு வருஷ காலம். 2025 15/3 அதிலிருந்து எடுத்துக்கோங்க. அதுலேருந்து 3/6/2026 வரைக்கும் எடுத்துக்காட்டாக வரும். ஏன்னா குருவோட சேரப்போகிறா சனி.
இனிமேல் நல்ல நண்பர்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், முன்னேற்ற குண பாதைகள், நல்ல நண்பர்கள் தேடி வருவாங்க. இப்போ சொந்தமே தேடி வரும் பாருங்கள். இந்த ஜனவரி பிறந்த பிறகு பார்த்தா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, ஏய் வாப்பா நான் தான் என் தம்பி, இங்கெல்லாம் எங்கே போனீங்க? அப்போ அந்த செல்வம் வரும்போது சிற்றின்பங்கள் எல்லாம் கிடைக்கும் போது எல்லாமே வந்து உங்கள் கூட வந்து அப்படி வந்து உள்ள ரிட்டன் ஆவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இப்போ இதுமேலே வாங்கக்கூடாது, ஏ போதும் எனக்குன்னே வருவீங்களாடான்பாங்களே, போதும் எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, வந்தீங்களா இருந்தீங்களா சாப்பிட்டீங்களா போங்க, இனிமேல் ரெண்டா பாசத்தை போக்குறேன் நேசத்தை கோமிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்துறதுக்கெலாம் போதும், நாங்களாம் ஏமாத்துறது போதும். ஏன்னா அடுத்து அட்டமச்சனி வர போகிறாரு. அப்போ அட்டமச்சனியில் இதெல்லாம் உணர்த்துறாரு. ஆனால் அட்டமச்சனியில் வந்தாலும் உங்களுக்கு சாரம் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் முதல்ல குரு சாரம் பெற்று, அதுக்கப்புறம் சுயசாரம் பெற்று, அதுக்கப்புறம் புதன் சாரம் பெறுறாரு. இந்த கண்டச்சனிலே முக்கால்வாசி கழிச்சிட்டிங்க. அட்டமச்சனி அவ்வளோ உங்களுக்கு பாதிக்க வாய்ப்பு கம்மி தான் சிம்மராசிக்காரனை பொறுத்த வரைக்கும். என்ன அப்படின்னா, அவர் குருசாரம் சனிசாரம் புதன் சாரத்தை வாங்குறாரு. அப்போ சனிசாரம் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடப்பட்டாலும் புதன் சாரமும் குருசாரமும் உங்களுக்கு நல்ல ஹெல்ப் கிடைக்கும். நல்ல உழைப்பு இருப்பீங்க, அதுக்கு மாதிரி ஹெல்ப் கிடைக்கும். அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். எதிர்பார்த்தது நேரத்தில் கிடைக்காது, ஆனால் கொஞ்சம் லேட்டாக கிடைச்சே தீரும். சிம்மராசிக்காரன் புதிய முயற்சி பண்ணாமல் இருக்கிறத வச்சு நீங்கள் ரொம்ப ஆசைப்பட வேண்டாம். ஏன்னா சனியை பொறுத்த ஆசை யார் யார் படுறாங்களோ அவங்கள பூராமே வெட்டு வச்சு விட்ருவார். நல்லா உழைங்க, சோம்பேறித்தனத்து வெளியே வாங்க, சுறுசுறுப்பாக இருங்க, நல்ல உணவு தானியங்களை வந்து சுத்தமாக சாப்பிடுங்க. இந்த அன்னதானம் போய் சாப்பிட்றது, பிறர் உணவு வாங்கி தர தர்ம சாப்பாடு சாப்பிடாது. தர்ம சாப்பாடு கர்ம சாப்பாடு, தானம் தர்மம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் இல்லாதவன் அன்னன்னைக்கு இல்லாதவனுக்கு தான் சாப்பாடு. நம்ம போய் கோயில் நின்று வரிசையில் டோக்கன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் தெரியாமல் போய்கிட்டு கோயில் சாப்பாடுன்னு. அவன் எவன் போட்டால் உங்களுக்கு தெரியுமா? நினைவுக்கும் போடுவான். அது எதுக்கு நமக்கு சாமி கொடுத்த காசு இருக்குது, சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடணும் ஆசைப்பட்டால் அங்கே வந்து ஒரு டொனேஷன் மாதிரி ஒரு 200 கொடுத்து சாப்பிடுங்க. சாப்பிடக்கூடாதுன்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சில பேருக்கு அதையும் மீறி என்ன சாமி சாப்பாடே கிடைக்கல, வேறு வழியில் போய் நின்றுட்டோம் சாப்பிட்டோம்னா ஒன்றும் தப்பு இல்லை, டொனேஷனாக 200 போட்டு வாங்க, தப்பே கிடையாது. நம்மளால் யார் கடன் பெறக்கூடாதுங்க. அதான் எங்களுடைய அது முக்கியமான குறிக்கோள். சிம்மராசிக்காரர் யார் கடன் பெற்றக்கூடாது. நீங்கள் 100 ரூபா கடன் பட்டால் நீங்கள் 10,000 இழக்க வேண்டியிருக்கும். தேவையா? 100 மடங்கு இறக்க வேண்டிய கொடுத்து போகுது. ஏன்னா நீங்கள் வந்து குடை வள்ளல். சிம்மராசிக்காரங்க வந்து இப்போ தன்னுடைய கௌரவத்துக்காக எதை வரை இழக்க ரெடியாக இருப்பாங்க. அப்படிங்கப்போ நீங்கள் இழக்கிறதுக்கு நாங்கள் விரும்ப மாட்டோம்ல. எப்பயுமே ஒரு ஜாதகர் வந்து தன்னுடைய ஜாதக ஒருத்தர் பார்க்க வந்தால் அவங்களை இழக்காமல் என்னென்ன வழி இருக்கோ அதை பூரா சொல்லித்தரது எங்களுடைய கடமை.
அப்போ நீங்கள் எதுலேயுமே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப ஓரளவுக்கு தானம் பண்ணுங்க, அதுக்காக ஏமாளி ஆகிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்கள், நிறையா பண்ணுங்கள். ஒரே தான் பண்ண வேண்டிய அவசியம் முடியாது. டொனேஷன் கேட்டு வருவாங்க, சாமி ஒரு 10,000 கட்டுங்க. எதுக்குயா? இல்லை நாங்கள் அன்னதானம் பண்ணு, என்னால் முடிஞ்சது இந்த 1000 ரூபா வச்சுக்கோ, என்னால் முடிஞ்ச 100 ரூபா வச்சுக்கோ, அவ்வளோ செய்ய முடியும். அதுக்காக 10,000 கட்டு நம்ம தூக்கி கொடுத்தோம்னா மற்றவர் யாருங்க செய்கிறது? அதனால் நீங்கள் தனக்கு என்ன சத்து, விரலுக்கு தகுந்த வீக்கம், நமக்கு என்ன சத்து இருக்கோ அதை பண்ணுங்க. ஏன்னா சனிக்கு வந்து தானம் தர்மம் பிடிக்கும். அந்த தானம் தர்மத்துலேயும் சிக்கனம் இருக்கணும். எல்லாமே சிக்கனம் தாங்க. எல்லாத்தையும் அளவோடு இருந்தால் அந்த வளமான வாழ்வு. அந்த அளவு வந்து இருந்துக்கிட்டே இருந்தால் நிறையா நாள் பயன்படும். இப்போ வீட்டில் சாப்பாடு பொங்குறாங்க, 3 நேரம் பொங்கி வச்சிட்டா 3 நேரம் ஒரே சாப்பிட முடியுமா? நம்ம பசிக்க பசிக்க சாப்பிட்றோம். அப்போ நம்ம உடல் செரிமானம் ஆகும், சாப்பிட நல்லாயிருக்கும். 3 வேளைக்கு ஒரே சாப்பிட முடியுமா? முடியாது. அது மாதிரி தான் எல்லாமே. அந்த மாதிரி நீங்கள் ஒரு வாழ்க்கையில் குறிக்கோளோடு வாழ்ந்து விட்டீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 15/3/2000 நல்ல அனுபவமுள்ள ஆண்டாக இருக்கும். நல்ல அனுபவப்பட்டிருப்பீங்க. எப்பாடி உங்களை மாதிரி அனுபவம் இந்த மாதிரி ஆள் பட முடியாத அளவுக்கு பண்ணியிருப்பீங்க. எடுத்த பிறவியில் இந்த 30 வயசு 45 வயசுக்குள்ளே எல்லாம் கூட்டு கேட்டு பாருங்க, எப்பா நான் பட்ட கஷ்டம் எது கூட வரக்கூடாதா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள். சரி, இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 15/3/2025 பங்குனி 1ஆம் தேதி அவர் பேசி ஆகிறார். என்ன பேசி ஆகிறாரு நல்லா கேட்டுக்குங்க. ஒரு நட்சத்திரத்துலேருந்து ஒரு நட்சத்திரத்துக்கு அப்படியே காலை வைக்கிறார். 4 பாதம் முடிஞ்சு, சதயம் முடிஞ்சு அடுத்து புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், அதாவது ராகு சாரத்தை விட்டு குரு சாரத்தை சொல்கிறோம்ல, இத்தனை நாள் இருந்தோம்ப்பா மாலை ஓட போகிறோம்யா, ஒரு 40 பக்கத்தில் வராதிங்க அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி அவர் குரு குலத்தை போய் சேரப்போகிறார். ஏன்னா குருவுடைய சாரம்ல. அப்போ எப்படி இனிமேல் தான் உயர்ந்த நண்பர்கள், உயர்ந்த பண்புகள், உயர்ந்த சிந்தனைகள், நல்ல வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது ஒரு அதிர்ஷ்டம் பாருங்கள். கண்ட சனியாக இருந்தாலும் சின்ன சின்ன கடைசியில் அவர் எப்பயுமே சனியை பொறுத்த வரைக்கும் கடைசியில் வந்து ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டை விட்டு போவார். துவச்சி எடுத்து அப்போ உன்னைய இந்த அயன் பண்ணி போட்டு சட்டையை போட்டு போயிட்டு வா. அந்த மாதிரி எப்பயுமே அவருடைய கணக்கு. நல்லா படித்தா தாங்க நல்ல மார்க் எடுக்க முடியும். குழந்தையை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை பார்த்தா தான் சம்பாத்தியம் பண்ண முடியும். சும்மாவே உட்காந்த கூரை புருஷா சாமி கொடுப்பாரு. எதுக்கு கை கால் கொடுத்துருக்காரு, எதுக்கு மூளை கொடுத்துருக்காரு, எதுக்கு கண்ணு கொடுத்துருக்காரு, எதுக்கு மனசு கொடுத்துருக்காரு, எல்லாமே சிந்திச்சு செயல்படு. அதுக்கு தான் 6 அறிவை கொடுத்துருக்கேன் உனக்கு. ஆனால் நிறையா ஜென்மங்கள் சிந்திக்காமல் என்னத்தையும் சாப்பிட்டு போட்டு படுத்து மயங்கி கிடக்குதுங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி, உங்கள் ராசிநாயகன் சூரிய பகவான், கதாநாயகன் சூரியன். தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. பெரியோர்கள் மதிக்கிறது அதை விட ரொம்ப சிறப்பு. முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அருமையான சிகப்பு. சிகப்பு வஸ்திரம் உங்களுக்கு எப்பயுமே சிறப்பு சிறப்பு சிறப்பு. உங்களுடைய ராசிநாயகன் சூரிய பகவான் உங்கள் ராசியிலேருந்து பார்த்து 8ஆம் இடத்துல குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார். 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சு உட்காந்துருக்கார். கூடவே அவர் கூட யார் யார் இருக்காருன்னு பார்த்துட்டிங்கன்னா அவரோட ராகு இருக்கார், சுக்கிரன் இருக்கார், சூரியன் இருக்கார். 3 கிரகம் உள்ளே இருக்காங்க. அது ஒரு வீட்டுக்குள்ளே 4 பேர் இப்போ ஷேர் பண்ணணும்ல. பிள்ளைகள்லாம் இப்போ காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் 4 பேர் இருப்பாங்க. அந்த 4 பேர் ஒன்று இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. யாராவது ஒரு ஆள் குரட்டை பண்ணுவாங்க. 2 பேர் எப்படி ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க? அந்த மாதிரி இவர் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அதிக நட்பு புதன், ஓரளவுக்கு நட்பு. சுக்கிரனும் ராகுவும் 2வது இடம் தான். அப்போ அது என்ன மறைஞ்சாலும் ஒரு ஆள் மட்டும் ஏன் விடப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படி 2 பேர் எதிர்ப்பாங்க, ஒரு ஆள் செல் பண்ணுவார். அப்படி சூரிய பகவான் ஒரு இடையூறுலையும் சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கத்தான் செய்யும். அப்படிப்பட்ட இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ஆனால் இருக்கிற இடம் அவருடைய சொந்த அவருக்கு பிடித்த வீடு, நண்பன் வீடு. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் வீட்டில் குடியிருக்கிறீங்க. ஆனால் எதிரி 2 பேர் உள்ளே உட்காந்துருக்கான், உங்கள் நட்பு ஒரு ஆள் இருக்கார். எப்படி செய்ய முடியும்? எப்படியோ இருக்கிற நண்பு வீடு நம்ம காரியம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் மறைஞ்சா இருக்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட இருக்கிற இடத்துல அந்த வீட்டில் சனி வந்து அடுத்த வருஷம் வர்றாரு, இப்போ கிடையாது. என்ன இங்கே தொட்ட அங்கே பாய்சன் மாதிரி ஒரு கரண்ட் சாக்கமாக அடிக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும், விழித்து கொண்டே இருங்கள். அதாவது சோம்பேறித்தனத்துக்காக சொல்ல வரேன். இந்த நல்லா தூங்குறாங்கம்பாங்கள்ல, அந்த தூக்கத்தையெல்லாம் குறைச்சிக்கிட்டு நல்லா முழிச்சு நல்லா கோயில் வழிபாடு பண்ணுங்க. நல்ல நல்ல எண்ணங்களை நல்லா வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா உழைக்க பார்த்துக்குங்க. ஏன்னா சனி வந்து இருக்கிற இடம் உழைப்பு இருந்தால் அவன் பக்கத்தில் வரமாட்டார். வேர்வை சிந்தனை உடம்புல அந்த மாதிரி இருக்குது, சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசி நாயகன் சூரியன் கூட சுக்கிரன் புதன் ராகு இருக்கனால கலப்படம் கலந்த ஒரு நன்மையும் தீமையும் கலந்தே இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் பார்த்து நிதானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒவ்வொரு விஷயங்களையும். சரி, உங்கள் லக்ன சிம்ம லக்னம் சிம்ம ராசியும் சேர்த்தே சொல்லுவோம். தனாதிபதி யாருன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் இடம் புதன். அவர் புதன் கூடயே இருக்கார், அதனால் கவலைப்படாத. நடிப்பில் மண்ணே புதன் வந்து எங்கிட்டாலும் உங்களுக்கு எப்படியாவது தனத்தில் வந்து குறை இல்லாமல் தூக்கி கொடுத்துருவான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த 2ஆம் வீட்டில் போய் கேதுவும் சந்திரன் உட்காந்துருக்க மனோகாரகன். ரொம்ப மன சஞ்சலப்பட்டு இருக்காதிங்க. தூக்கி எறிஞ்சு நீங்கள் யாரும் கம்மன் படுத்து தூங்க, நல்லா தண்ணி குடிங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் மனசு ரொம்ப சங்கடப்பட்டால் தலையை 3 சுற்றி சுற்றி வடல் தேங்காய் பிள்ளையாருக்கு போட்டு சங்கடாஸ்தி அன்னைக்கு போட்டுட்டு பேசாமல் இருங்க, சங்கடங்கள்லாம் தீர்ந்துடும் உங்களுக்கு. ஏன்னா மனோக்காரன் சந்திரனும் கேது இருந்தால் அதை சில மன உபாதை கொடுப்பார். செதறு தேங்காய் நல்லா உங்களுக்கு எத்தனை ஒரு 11 ரூபாய் உடைங்களேன் 4 பக்கமும் அப்படின்னு உடச்சி போடுங்க. நல்ல 4 பிள்ளையாருக்கு இந்த சங்கடாசத்தி அன்னைக்கு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மன சோர்வுகள், மனச்சஞ்சலங்கள், மன கஷ்டங்கள், மன வியாதிகள், உள் உறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நீங்கும். அந்த தேங்காய் சிதற மாதிரி உங்களுடைய எல்லாமே சிதறி வெளியே போகும். அதே போல் 3 சுத்தம், 4 சுத்தம், 5 சுத்தம், 6 7ஆம் இடத்துல சனி பகவான். மனைவி சொல்கிறத கேளுங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களாம் மனைவி இல்லை கணவனாக, அது கணவனாக, அது அம்மா, அதான் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங். உங்களுக்கு மிகப்பெரிய சொத்தே கணவன் மனைவி தான். ராஜா ராணி மாதிரி இங்கே இருந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் எந்த ஏன்னா அவள் தான் உங்கள் கூட வந்து நிற்பா கடைசி வரைக்கும். இப்போ சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். சனி வந்து மனைவி மூலியமாக சில சங்கடத்தையும் கொடுப்பார், சில சந்தோஷத்தையும் கொடுப்பார். 8ஆம் இடம் சொல்லியாச்சு. 9 10ஆம் இடத்துல குரு பகவான். குரு பகவான் வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கார். உங்களுக்கு அதிநட்பு கிரகம் அவர். அவர் அடுத்து மிதுனத்தை அப்போ வந்து மிக தொழில் முன்னேற்றங்கள், நல்ல பால் பாக்கியம், திருமண பாக்கியங்கள், குழந்தை பாக்கியங்கள், சந்தான பாக்கியம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். வைகாசிக்கு அப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். குரு பெயர்ச்சி உங்களுக்கு கோடான கோடியை கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. அதே போல் 11ல் உங்கள் ராசி நாயகன் 11ல் செவ்வாய் இருக்கும்போது குரு மங்கள யோகம் கிடைக்கும். செவ்வாய் தொழிலுக்கு எந்த பஞ்சம் வராது. வேலைக்காரர் நிறையா உங்கள்கிட்ட வந்து புதிய புதிய வேலை வாங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே போல் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், வாகனம் வாங்குறது, இடம் வாங்கி போடுறது, இதெல்லாம் சுப செலவாக ஆக்கிக்கோங்க. இப்போ கையில் பணமாக வச்சுருக்காதீங்க. கையில் பணம் கையில் வச்சுருந்தா கண்டிப்பாக தங்காது. அதனால் மண்ணாக போடுங்க, இல்லை பொண்ணாக போடுங்க. ரெண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் கிடைக்கும். நீங்கள் தங்கத்துலேயும் நீங்கள் போடலாம், சிம்மராசிக்காரங்க மண்ணிலையும் போடலாம். மண்ணுனாலும் பொண்ணாகும், பொண்ணு மண்ணாகும் மாதிரி ரெண்டுமே உங்களுக்கு ஹெல்ப்பாகவே இருக்கும். இந்த மாதிரி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025 6 மாதம் பாசிட்டிவாகவும் 6 மாதம் நெகட்டிவான பலன்கள் கலந்து தான் கிடைக்கும் என்பது ஐயமில்லை. இப்போ மாணவ மாணவியை பார்ப்போம். மாணவர்கள் இந்த வருஷத்தில் நல்லா படிங்க. சனியோட கட்டுப்பாட்டு இருக்க சிம்மராசிக்காரங்கள் உடல் உபாதைகள் இருக்கும். ரொம்ப உணவு எடுத்துக்கிறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பழச்சாறு அதிகமாக சாப்பிட்டுக்குங்க. நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும். பழங்கள் ஏன் சாப்பிட சொல்கிறோம், கீரைகள் ஏன் சாப்பிட, காய்கறின்னா இது உரம் உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும். கண்டகளையே சாப்பிடாம, எண்ணெய் பழங்கள் சாப்பிடாம வீட்டில் சமைச்ச சாப்பாடை சாப்பிடுங்க. ஞாபக சக்தி நல்லா கிடைக்கும். ஏன்னா வீட்டில் உள்ள நம்மளுடைய அம்மா வந்து நம்ம குழந்தைக்கு சாப்பிடும்போது நல்லா செய்யணும்னு நம்ம நினச்ச செய்வாள். அப்போ எந்த நினைப்போடு சமையல் செய்கிறாங்களோ அதுவே கன்வெர்ட் ஆகி அந்த உணவு தான் நமக்கு உள்ள சேர்மானம் ஆகுது. அதனால் வீட்டில் பெரும்பாலும் சாப்பிட்டு போங்க. அது ரொம்ப சிறப்பு. மாணவ மாணவிகளுக்கு அது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வரக்கூடிய தேர்வு நல்லா சிறப்பாக எழுதுறதுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சிம்மராசியில் பிறந்த மாணவ மாணவி செல்வங்களை தினமும் சூரியன் நீங்கள் எந்திரிச்சு சூரியன் நினச்சிங்கன்னா நல்ல அறிவு, நல்ல ஞானம், நல்ல கல்வி, அது தினமும் பண்ணுற சிறப்பு. முடியாத வச்சவங்க ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பான முறையை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை தோறும் நல்லா கேட்டுக்கங்க, வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குருபகவான் வழிபாடு, அதே போல் இந்த ஜீவசமாதி வழிபாடு பண்ணிக்கங்க. ரொம்ப இல்லை விநாயகர் வழியாக பண்ணிக்கலாம். செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை உங்களுக்கு மூணு கிழமை, ஞாயிறு, செவ்வாய், வியாழன், இந்த மூணுமே சிறப்பு. செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணுறது, அருகில் துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுறதுலாம் ரொம்ப அற்ப பலன் கிடைக்கும். இல்லை நாங்கள் அந்த இதுங்க இருந்தீங்கன்னா வேறு அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் போய்கிட்டே இருங்க, பிரச்சனை கிடையாது. அவங்க உலகத்தில் கடவுள் அவங்க தான். வழிபாடு பண்ணிக்கோங்க. இப்படி வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பான பலன் அடைவீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அதிர்ஷ்டந்தோறும் யோகம், சனிப்பெயர்ச்சி, பூரட்டாதி நட்சத்திர பெயர்ச்சி உங்களுக்கு குரு சாரத்திலிருந்து அனைத்து குருபலனும் கிடைக்க வேண்டும் சென்றி அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.